ப்ரெஷரில் வந்து பம்பிங் கெப்பாசிட்டி கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நைட்ரிக் ஆக்சைடுன்னு ஒன்று இருக்குங்க. இந்த நைட்ரிக் ஆக்சைடு என்ன பண்ணும் அப்படின்னா நம்முடைய உடலுக்கு உள்ளே போயிட்டு ரத்த குழாய்கள் எல்லாத்தையுமே விரிவடைய செய்யும். நம்ம ரத்த குழாய்க்கு உள்ளே இருக்கக்கூடிய எண்டோதீலியமை வந்து ரிலாக்ஸ் ஆகிட்டு அது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்மூத் மசில்ஸுமே ரிலாக்ஸ் ஆகிட்டு ரத்த ஓட்டத்தை வந்து அதிகப்படுத்தும். ஸோ எல்லா உறுப்புகளுக்குமே வந்து தாராளமாக ரத்த ஓட்டம் கிடைக்கும். இந்த நைட்ரிக் ஆக்சைடு நிறைய இருக்கிற ஒரு முக்கியமான வெஜிடபிள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய பீட்ரூட் தாங்க. இந்த பீட்ரூட்ல வந்து நிறைய நைட்ரிக் ஆக்சைடு இருக்கு. இது தாராளமாக வந்து ஜூஸ் போட்டு குடிக்கலாம். நிறைய ஜிம்முக்கு போறவங்கலாம் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன டப்பா வச்சிருப்பாங்க. அந்த டப்பால வந்து நைட்ரிக் ஆக்சைடு இருக்கும். ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த பம்பிங் கெப்பாசிட்டி வேணும் அப்படிங்கறதுக்காக என்ன பண்ணுவாங்க, டெய்லி அவங்க குடிக்கக்கூடிய புரோட்டீன் மில்க் ஷேக்ல இதை ஆட் பண்ணிட்டு குடிப்பாங்க. ஸோ அது வந்து அவங்களுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுதோ அதே அளவுக்கு பீட்ரூட்ல இருக்கக்கூடிய நைட்ரிக் ஆக்சைடுமே வந்து நமக்கு நிறையவே ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அத்லெட்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க ஓடுறதுக்கு முன்னாடி பீட்ரூட் ஜூஸை வந்து நிறைய குடிப்பாங்க. ஸோ என்ன ஆகும் அப்படின்னா ரத்த குழாயெல்லாம் ஓப்பன் ஆயிட்டு ஸோ பம்பிங் கெப்பாசிட்டி நல்லா இருக்கும், பிளட் ஃப்ளோஸ் நிறைய இருக்கிறதுனால அவங்களால வந்து எக்ஸ்ட்ரா நிறைய வந்து பெர்ஃபார்ம் பண்ண முடியும். ஸோ இதோட எஃபெக்ட்டை வந்து நீங்க நிறைய அதில் பார்த்துருப்பீங்க. அத்லெட்ஸ் எல்லாம் எவ்வளோ சூப்பராக பெர்ஃபார்ம் பண்றாங்க. அது எல்லாத்துக்குமே முக்கியமான காரணம் இந்த நைட்ரிக் ஆக்சைடு. அதுவும் நம்முடைய பீட்ரூட்ல நிறைய இருக்கு. ஸோ தாராளமாக அதை எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒமேகா த்ரீ. இந்த ஒமேகா த்ரீ என்னதுன்னா வால்நட்ல வந்து நிறையவே இருக்கு. இந்த ஒமேகா த்ரீ வந்து ஆக்சுவலாக குட் ஃபேட். இது என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம ரத்த குழாயில இருக்கக்கூடிய ட்ரைகிளிசரைட்ஸ்ல வந்து மொபிலைஸ் பண்றதுக்கும் அதை இருந்து நம்ம பாடியிலேருந்து வெளியேற்றுறதுக்குமே வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அதனால வந்து வால்நட் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா கொலஸ்ட்ரால், அதாவது லிபிட் ப்ரொஃபைல் பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக வந்து ட்ரைகிளிசரைட்ஸ் செக் பண்ணணும். அதுவும் வந்து நூற்றி ஐம்பதுக்குள்ளே தான் இருக்கும். அதுக்கு மேலே போச்சு அப்படின்னா கார்டியோ exercise பண்ணுறது, இந்த மாதிரி நட்ஸ் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா லோ டெஸ்டோஸ்டிரான். இந்த டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன் வந்து ஜென்ஸுக்கு தாங்க இருக்கும். ஸோ இது கம்மியாகும் போது தான் அவங்களுக்கு என்னன்னா லிபிடோன்னு சொல்லக்கூடிய காம இச்சைகள் வந்து கம்மியாக எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் வர ஆரம்பிச்சிடும். ஸோ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஜிங்க் அப்படிங்கிற ஒரு தாது வந்து ரொம்பவே முக்கியம். இது பர்டிகுலராக பார்த்தீங்க அப்படின்னா பம்கின் சீட்ல தாங்க அளவுக்கு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி சீ ஃபுட்டில் வந்து நிறையாவே இருக்குங்க. சீ ஃபுட் எடுக்காதவங்க, வெஜிடேரியனாக இருக்கிறவங்க என்ன பண்ணலாம்னா அந்த பம்கின் சீடை எடுத்துக்கலாம். ஸோ இதுவுமே வந்து டெஸ்டோஸ்டிரானை பூஸ்ட் பண்ணும். ஸோ ஜென்ஸுக்கு வந்து ரொம்பவே முக்கியம். மறக்காமல் சேவ் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தைராய்டு. இந்த தைராய்டுக்கு வந்து ஒரு மினரல் மட்டும் பத்தாதுங்க. அயோடின் தேவைப்படும், ஜிங்க் தேவைப்படும், செலினியம் தேவைப்படும், அயன் தேவைப்படும், வைட்டமின் டி தேவைப்படும். ஸோ இதெல்லாம் இருக்கும் பொழுதுதான் உங்களுடைய தைராய்டு கிளாண்ட் வந்து ஆரோக்கியமாக அதோட வேலையை செஞ்சு உள்ளே இருந்து தைராய்டு ஹார்மோனை வந்து செக்ரேட் பண்ணி வெளியில அனுப்பி எல்லா வேலைகளுமே செஞ்சு கொடுக்கும். ஸோ நான் இப்போ சொன்ன இந்த சத்துக்கள் எல்லாமே சரி விகிதத்தில் டெய்லி உங்களுடைய உணவு ரொட்டீனில் வந்து எடுத்துக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய இன்டர்னல் ஆர்கன்ஸ், உங்களுடைய இன்டர்னல் பாடி சிஸ்டம் எல்லாமே வந்து ப்ராப்பராக வேலை செய்யும். உங்களை வந்து ரொம்ப ஹெல்த்தியாகவும் வச்சுக்கிறோம். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இதை வீடியோவை சேவ் பண்ணிட்டு கண்டிப்பாக ஃபாலோவும் பண்ணுங்க. Thank you.